இருப்பது இஸ்லாம் என்கிற சொத்து. அடைய முடியாத மாபெரும் பாக்கியம் அல்லாஹ் நமக்கு கொடுத்துட்டான். அது என்ன தெரியுமா? எங்களின் தலைவர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த பெருமை வேண்டும். நபிகள் நாயகம் செய்ததை தவிர மீதி எல்லாமே கழுசட அப்படின்னு சொல்லுகிற தைரியம் என்றைக்கு முஸ்லிமுக்கு வருமோ, அதுதான் பெருமானார் மீதான உண்மைத்தன்மை, உண்மை காதல். சும்மா பேசுறதல்ல நபிகள் நாயகம்னு. இதுல மார்க்கத்தை பற்றி அவதூறு பேசுபவர்கள், மார்க்கத்தை புரியாமல் பேசுபவர்கள், இவங்க கூட சேர்ந்துட்டு இஸ்லாமிய ஷரியத்தையே வந்து கேலி கூத்தாக்க கூடாது. நல்லா தெரிஞ்சுங்க, மார்க்க சட்டம் மாறாது, கியாமத்து வரையும் மாறாது. நீ என்னென்ன வேணாலும் லண்டனை பார்த்து, அமெரிக்காவை பார்த்து, யூரோப்பியன் கண்ட்ரிஸை பார்த்து நீ என்னென்னமோ பண்ணலாம், மார்க்கம் மாறாது. கியாமத்து வரையும் ஹிஜாபு போகாது, கியாமத்து வரையும் புர்கா போக முடியாது, நீங்க முடியாது. கியாமத்து வரைக்கும் வட்டி ஹராம் தான். நீ என்னென்னவெல்லாம் வியாக்கியானம் சொல்லி கொண்டு வக்காலத்து பேசி கொண்டு வந்தாலும் வட்டி வட்டி தான், ஆகாதுதான். இதுல நம்ம ஆளுகளே சில பேர் இப்படி வட்டி இருந்தா அப்படி வட்டி இருந்தா அது பரவாயில்ல, இது இது என்னென்னமோ பேசி கொஞ்சம் அந்த அந்த ஹலால ஹராம ஹலாலாக்கி விடுற வேலை. நல்லா தெரிஞ்சுங்க, ஒரு அசுத்தம் எங்கேயும் சுத்தமாக முடியாது. ஒரு அசுத்தம் சுத்தப்படுத்தாது. தண்ணியை எடுத்து அசுத்தத்தை கழுவலாம், அசுத்தத்தை எடுத்து ஒரு அசுத்தத்தை நீக்க முடியாது. ரப்பு முடிவு செய்து சொல்லுகிறான், மது அசிங்கம், வட்டி அசிங்கம், விபச்சாரம் அசிங்கம். அல்லாஹ் முடிவு செய்த அசிங்கங்கள் அது கியாமத்து வரையும் அப்படித்தான் இருக்கும். இன்னைக்கு என்னாச்சுன்னா, நம்மளா சில சட்டங்களை எடுத்துக்கிட்டு ஷரியத்து சொல்றது எல்லாம் பார்க்கறதே இல்லை. வீணா போனவன் அந்த சவுதி கவர்மெண்ட்ல இப்ப எக்கச்சக்கமான இது கெட்டு போய் குட்டிச்சவரா கிடக்கிற அந்த நாட்டுல அங்கிருந்து அவன் கிரீன் சிக்னல் கொடுத்துட்டான், பொம்பளைங்க தனியா வேணாலும் ஆட்சிக்கு வாங்கன்னு. இவன் இங்கிருந்து நம்ம ஆளு முஸ்லிம் பெண்களை தனியாக போங்கன்ட்டான்.
மார்க்க சட்டம் என்ன சொல்லுதுன்னு பாக்குறோமா இல்லையா? நம்ம ஆளுங்க கிளம்பிருதுங்க. எத்தனை கத்தீஜா, எத்தனை ஆயிஷா, 237 பேர் போன ஆண்டு ஹஜ்ஜில 237 பேர் எந்த துணையும் இல்லாமல் தனியாக பயணம் செய்த ஹாஜிகள், ஹாஜி பெண்கள். மகரம் இல்லைன்னா கடமையே ஆகாது என்கிறார்கள் மார்க்க அறிஞர்கள். நீங்க எத்தனை மதரசா, உங்க ஊர் தாவூதியா மட்டுமல்ல, உலகத்தில் உள்ள மதரசால எல்லாம் கேளுங்க. மகரம் இல்லைன்னா 1 கோடி ரூபா ஒரு அம்மா கையில இருக்கு, 1 கோடி ஹஜ்ஜுக்கு போறேங்குது. மகரம் துணை வேண்டும். துணை இல்லைன்னா 1 கோடி இருந்தாலும் கடமையே ஆகாது, கடமையே ஆகாது. இங்கிருந்து மோடி போக சொல்லுகிறார், அங்கிருந்து முகமது இப்னு சல்மான் வர சொல்லுகிறார். இவனுக்கு 2 பேரும் அத்தாரிட்டியா? இவங்க ஷரியத்தினுடைய ஆட்களா? கிளம்பி போறோமா இல்லையா? மார்க்க சட்டம் ஒன்றிருக்க நாம சில சட்டத்தை உருவாக்கிட்டோம். பொம்பளைகள்லாம் நிறைய இருக்காங்க, அதனால சொல்லணும். இப்போலாம் இத்தா வந்து 40 நாளாமா, இத்தா 40 நாளுங்க. இந்த 4 மாசம் 10 நாள்லாம் கேட்கறதும் இல்லை, இது பண்றதும் இல்லை. இல்லைங்க, யாராவது மௌத்தா போயிட்டா 4 மாசம் 10 நாள் இருக்கணும். குரான்ல வருது, வல்லதீன யுத்தவஃபௌன மின்கும் வயதரூன அஸ்வாஜன் யதரப்பஸ்ன பிஅன்ஃபுஸிஹின்ன அர்பஅத அஷ்ஹுரின் வ அஷ்ரா. உங்களில் கணவர்கள் விட்டு சென்ற வஃபாத்தாகிவிட்ட மனைவிமார்கள் காத்திருப்பு காலமாக அவர்கள் 4 மாசம் 10 நாள் இருக்கட்டும் அப்படின்னு குரான்ல வருதேன்னு சொன்னா 40 நாள் தான் எங்க ஊர்ல எல்லாம். நாங்கெல்லாம் இப்ப 40 நாளோட முடிச்சுக்குவோம். இதுல என்னன்னா, இதாவ 40 நாள் முடிச்சுட்டு உம்ராவுக்கு போலாமாங்குது. நீ பண்றதே முதல்ல மார்க்கத்துல அத்துமீறலான காரியம், அதை முடிச்சுக்கிட்டு இது உம்ராவுக்கு போகுதான். இல்ல, மார்க்க சட்டம் ஒண்ணு இருக்க, நபிகளாரின் வழிகாட்டல் ஒண்ணு இருக்க, நீங்கள் வேறு பாதையிலே பயணிக்கிறீர்கள். ஒரு காலம் நாம நம்ம பாதையில சரியா போயிட்டு இருந்த வரைக்கும் உச்சகட்ட கண்ணியத்தை எல்லாம் நாம் வைத்திருந்தோம், பெற்றிருந்தோம். இன்னைக்கு அந்த பாதையில இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக மாறி போயிருக்கிற அபாயம் வந்திருக்கிறது. அன்பானவர்களே, நீண்ட தொடராக போய்விடும். நாம பேசணும்னா நிறைய மார்க்க சட்டத்தை கையில நீங்க எடுத்துக்கிட்டீங்க, குறிப்பா தாய்மார்கள் எடுத்துக்கிட்டீங்க. சரியத்தில எல்லாம் இல்ல.
ஜனாசா பார்க்க கூடாதுங்கிறது மார்க்க சட்டம், அவ்வளவுதான். ஆண் ஜனாசாவா இருக்கட்டும் அல்லது அந்நிய பெண் ஜனாசாவா இருக்கட்டும், பார்க்க கூடாது, அவ்வளவுதான். இப்போ எல்லாம் பூரா எல்லாம் வரிசையா வருதுங்க. அதான் மவுத்தா போயிட்டாருல்ல, போ வரிசையா பொம்பளைங்க வரிசை தனியா வச்சிருக்கு, எல்லா பொம்பளையும் வந்து பாக்குது ஒரு ஆணை. எந்த கீதா உங்களுக்கு அனுமதி தந்தது? எந்த சரியத்துல இருக்கு? அதே மாதிரி ஒரு அந்நிய பெண், அது 40 வயசோ 50 வயசோ மௌத்தா போச்சு, எல்லா ஆம்பளையும் போய் பார்க்கறது எப்படி அனுமதிக்கிறது? எப்படி இருக்குது? எல்லாம் ஒரு பொம்பளையும் விதிவிலக்கு இல்லை ஜனாசாவை பார்க்கறது இல்லை. இதெல்லாம் வந்து சரியத்திலாம் இல்லை, நாமளா ரெடி பண்ணிக்கிட்ட சட்டம். இதுல வேற பாத்தீங்கன்னா மவுத்து எடுக்கிற நேரத்துல ரணகலமா இருக்கும். அங்க உள்ள இருந்து ஒரு குப்பியமா கத்தும். என்ன சார் பார்த்தவங்க எல்லாம் ஆம்பளைங்கெல்லாம் வெளியே போங்க, பொம்பளை பார்க்கணுமோ, போடா போ, எல்லாம் போ. அதாவது இருக்க வேண்டியது ஆம்பளைங்க, நீங்களாம் வெளியே போங்க, நாங்க பார்க்க போறோம். எல்லாரும் நின்று பார்க்கறாங்க. இல்ல எங்க இருக்கு? அப்படி ஏதாவது பார்ப்பதற்கு உங்களுக்கு அனுமதி தரப்பட்டிருக்கிறதா? ஏர்போர்ட்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த உம்ராவும் ஹஜ்ஜோ அல்லாஹ் அக்பர், இது எந்த மாதிரி உம்ரா எந்த மாதிரி ஹஜ்ஜுன்னே தெரியல. எல்லாம் ஒருத்தர் அவரு ஹஜ்ஜுக்கு போறாருன்னு வைங்களேன், உம்ராவுக்கு போறாருன்னு வைங்களேன், குடும்பத்தில் உள்ள எல்லா பொம்பளையும் முசாவா வேறு செய்யுது. முசாவா அதான் ஏங்க உங்களுக்கு கோசா தானே அவரு, இந்த சொந்தம் இதுதானே, நீங்க எப்படி முசாவா ஹஜ்ஜுக்கு போறவர்கிட்ட போய் வாங்க போ முசாவா போய். அவர் ஹஜ்ஜுக்கு கிளம்புனா உனக்கு எங்க மார்க்க சட்டம் முசாவா செய்யறதுக்கெல்லாம் அனுமதி கொடுத்தா அந்நிய பொம்பளை நீ எப்படி முசாவா செய்யலாம்? அன்பானவர்களே, நான் சொல்லிக்கிட்டே போவேன். மார்க்கத்தில் இல்லை, நபிகள் நாயகம் காட்டவில்லை, ஆனால் நம்மிடத்தில் ஊடுருவி போயிருக்கிறது. இதைத்தான் சொல்லுகிறேன். நாம் நம்முடைய தடம் வேறு, இன்னைக்கு மாறி போன தடம் இதுவெல்லாம் எக்கச்சக்கமாக இப்படி சொல்லிக்கொண்டே போக முடியும். தயவு செய்து நான் துவங்கிய இடத்திலே வந்து நிறைவு செய்கிறேன். இந்த உலகத்தில் ஈடு செய்ய முடியாமல் அல்லாஹ் நமக்கு கொடுத்த பெரும் பாக்கியம் தீனுல் இஸ்லாம்.
அடையவே முடியாத ஆகப்பெரிய பொக்கிஷம் எங்களின் தலைவர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதை செய்ததை நாங்கள் அதை மட்டும்தான் செய்வோம். அந்நியன் எவன் என்ன சொன்னாலும் செய்ய மாட்டோம் என்று வந்தால் அது உண்மையான நபி நேசம். அப்படிப்பட்ட நபி நேசத்திற்கும் காதலுக்கும் தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை தலைமையாக ஏற்றுக்கொண்ட சமுதாயமாக இருக்க முடியும். அல்லாஹ்விடத்திலே பிரார்த்திப்போம். அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா வாழும் காலமெல்லாம் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய சொல்லை, செயலை, வாழ்வை, வாக்கை, அவர்கள் விட்டு சென்ற சுன்னத்துகளை பின்பற்றி பெருமானாரின் வழியில் இந்த சமுதாயம் மீண்டும்.